ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன். யோவான் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களையும் உயிர்ப்பிப்பார். ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம். உங்களில் ஒருவன் வியாதிப்பட்டால் அவன் சபையின் மூப்பர்களை வரவழைப்பானாக. அவர்கள் கர்த்தருடைய நாமத்தினாலே அவனுக்கு எண்ணெய் பூசி அவனுக்காக ஜெபம் பண்ண கடவர்கள். அப்பொழுது விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும். யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்தாம் வசனம். அவர்தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார். மத்தேயு எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்து, பரிசுத்த ஆவியானவர், உம்முடைய நாமத்தினாலே ஆண்டவரே ஸ்தோத்திரம். வியாதியஸ்தர்கள் ஆண்டவரே ஆரோக்கியத்தை வர பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கிறீர். ஆண்டவரே, இப்பொழுதும் ஆண்டவரே யாரெல்லாம் வியாதிப்பட்டிருக்கிறார்களோ இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே இந்த வார்த்தை வெறுமையாய் திரும்புவதில்லை. அது சொன்னதை செய்து முடிக்கும் வரை ஆண்டவர் கர்த்தர் நீர் அவர்களுக்கு ஆரோக்கியம் வர பண்ணுவீராக. எப்பேற்பட்ட வியாதிகளாய் இருந்தாலும், எப்பேற்பட்ட மரணத்துக்கு ஏதுவான வியாதிகளாய் இருந்தாலும், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் விலையேறப்பட்ட இரத்தத்தினால் அவர்களுக்கு இப்பொழுது ஆரோக்கியத்தை வரப்பண்ணுவீராக, சுகத்தை வரப்பண்ணுவீராக, சௌக்கியத்தை வரப்பண்ணுவீராக. இப்பொழுது உம்முடைய தழும்புகளினால் குணமாவார்களாக. பரிபூர்ண சமாதானத்தை நீர் வெளிப்படுத்துகிறார். இந்த சத்தியமாகிய வசனத்தை அவர்களுக்கு தெரியப்படுத்தி அந்த தெரிந்து கொள்ளுதலின் வசனத்தின் மூலியமாக அவர்களுக்கு சௌக்கியத்தை உண்டு பண்ணுவீராக. உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.